வணக்கம்.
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 Big budget films, small budget films ஓட ஷோஸ் எவ்வாறு வந்து டிசைட் செய்கிறீங்க? Number one, hype in social media. Number two, trailer. Number three, personal and political influences. இதை தவிர வேற ஏதாவது காரணம் இருக்கா?
Most all theatre, I don't want to say about all theatre owners. எனக்கு வந்து டிக்கெட்ஸ் எவ்வளோ விற்குன்றதை பார்த்து தான்.
ம்
அது பேசிக் பிஸ்னஸ். எவ்வளோதான் நம்ம வந்து ஷோகேசிங் வாங்கினாலும், if the movie does not stand, நாலாவது ஷோக்கு அப்புறம் அஞ்சாவது நாள் மாத்திடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து எலக்ட்ரிசிட்டி பில் கட்டணும், சேலரிஸ் பே பண்ணணும், நிறைய ப்ரெஷர்ஸ் இருக்கும். ஸோ எந்த ஃபிலிம் வந்து மக்கள் வந்து டிக்கெட் கேட்குறாங்களோ அதுதான் வந்து தேட்டரில் வந்து நிற்கும். சோஷியல் மீடியா என்னை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு ஸ்மால் உலகம். அவங்க வந்து நம்மளுக்கு ஒரு மாதிரி ஐடியா தான் கொடுக்க முடியும் தவிர்த்து அதுதான் ஜட்மெண்ட்ன்றது நான் என்னைக்குமே நம்ப மாட்டேன்.
மோஸ்ட்லி நாங்கள் டிசைட் பண்ணுறது depends first first value in the star value, then மார்க்கெட்டில் அந்த படத்தை பற்றி வந்திருக்க டீசர், எக்ஸ்பெக்டேஷன்ஸ், மீடியாவில் இருக்க இன்னர் தாட்ஸ் எல்லாம் வச்சுட்டு நல்ல ஒரு குட் பிளேஸ்மெண்ட் கொடுத்துடுவோம்.
ம் ம்
அதுக்கப்புறம் பப்ளிக்கோட ரிவ்யூ பொறுத்துட்டு இன்க்ரீஸ் பண்ணணும்னா பண்ணிக்கிறோம், மெயின்டைன் பண்ணணும்னா பண்ணிக்கிறோம்.
நீங்க சொன்ன மூணுமே பிளேஸ் அ பார்ட். ஏன்னா வந்து ஒரு டிசிஷன் எடுக்கிறோம்னா எல்லா ஃபேக்டர்ஸுமே நம்ம கன்சிடர் பண்ணிக்கணும்.
ம்
இப்ப யார் ப்ரொடியூசர் டிஸ்ட்ரிபியூட்டருங்கிறது ஒரு மைண்ட்ல வச்சுக்கணும். நீங்க சொன்ன தேர்ட் ஃபேக்டர் இல்ல ஃபர்ஸ்ட் ஃபேக்டர் வந்து நம்மளுக்கு வந்து எப்படி சோஷியல் மீடியால எப்படி ஹைப் இருக்கு, வரவேற்பு இருக்கு. இப்ப நிறைய பேர் எனக்கு பார்க்கணும் பார்க்கணும் பார்க்கணும்னு ஒரு ஹைப் ஒன்று கிரியேட் ஆகுதா. ரெண்டாவது ஃபேக்டர் வந்து அதோட போஸ்டர்ஸோ அதோட ட்ரெய்லர்ஸோ ஃபர்ஸ்ட் லுக்கோ அது எந்த அளவுக்கு ஒரு ஹைப்பை கிரியேட் பண்ணுது. அப்படி இருக்கும் போது எல்லா ஃபேக்டர்ஸையும் நம்ம மனசுல வச்சுக்கிட்டு நம்ம ஷோஸ் வந்து நம்ம கொடுப்போம். பெரிய தேட்டரா சின்ன தேட்டரா எத்தனை ஷோஸ். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஃபேமிலி படமா இருந்தா அதுக்கு ஈவினிங் ஷோ கொடுப்போம், ஏன்னா பெரும்பாலும் ஃபேமிலி ஆடியன்ஸ் வருவாங்க. ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் பேஸ்டு காலேஜ் படம், ஒரு லவ், இப்ப நிலவுக்கு என் மேல நடிக்கும் ஒரு ஒரு லவ் படம், அப்ப பெரும்பாலும் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வருவாங்க, அப்போ மார்னிங்ல கொடுக்கலாம். இல்ல ஒரு ஏ படம், ஒரு ஏ கண்டென்ட் எயிட்டீன் பிளஸ் ஒரு மூவி ஒன்று வருது அப்படின்னா வந்து அதுக்கு என்ன பண்ணலாம், ஒரு நைட் ஷோ. ஏன்னா ஜென்ஸ் ஆடியன்ஸ் நைட் வரும். ஸோ இதை பொறுத்து நாங்கள் ஷெட்யூல் பண்றது மட்டும் தான் எங்க தேட்டர் ஒன்று கையில இருக்கு.
இந்த மூணுமே will come into place கண்டிப்பா.
ஆ
ஃபர்ஸ்ட் நாங்கள் எல்லா படமும் போட்டுவோம். நீங்க ரோஹிணி பார்த்துருந்தீங்கன்னா ஒரு நான் ஒரு வாரத்துக்கு பதிமூணு பதினஞ்சு படம் ரிலீஸ் ஆகும்.
ஆமா,
அட்லீஸ்ட் ஒரு ஒரு ஷோவாக ரிலீஸ் பண்ணிடுவோம். Because we support small, we want support everyone.
you want to support everyone.
யாராவது ஒரு புது டைரக்டர் நம்ம எம- எம்- நம்மளால எமர்ஜ் ஆக மாட்டாங்க அப்படின்ற ஒரு இதுதான். இப்போ குடும்பஸ்தன் பார்க்கிங்லாம் அந்த குட் ஸ்டார் ஃபிலிம்ஸ் ஆல்ரெடி இருந்துச்சு.
ம் ரப்பர் பந்து.
பட் Lover last week last year வந்த லவர், அப்போ வந்து Manikandan பெருசா தெரியாது.
Good night.
குட் நைட் அதெல்லாம் மணிகண்டன் பெரிய ஹீரோ கிடையாது. But we start the single show தான். சிங்கிள் ஷோ ஆரம்பிச்சு அது ஒரு நாலு ஷோ மாதிரி, டபுள் ஸ்க்ரீன் மாதிரி, மூணு ஸ்க்ரீன் வரைக்கும் போற அளவுக்கு மாறுச்சு. ஸோ அப்படி ஒரு எல்லா வாரத்துக்கு தான் ஒரு படம் அப்படி மாறிடாதான்ற ஒரு இது நம்மளால அவங்களுக்கு ஒரு ஃபேம் வந்துடாதா? இப்போ ரோஹிணி தியேட்டர்ல வந்து டூ வீக்ஸ் நல்லா ஓடுச்சுன்னா they'll have good market. So it's always for each other தான். நம்ம இட்ஸ் நம்ம எல்லாருமே சினிமா Family இருக்கிறது மியூச்சுவல் திங்.
Mutual.
ஸோ அதனால தான் நாங்கள் போடுறோம்.
வேர்ட் ஆஃப் மவுத் தான் இருக்கிறதுலே மோஸ்ட் கிரிட்டிக்கல், ரெவ்யூஸ் கிடையாது. அதனால வந்து நான் நான் பர்சனலாக நான் சொல்றேன்.
It will help the film. புரியுது.
ஏன்னா நான் ரெவ்யூ பார்த்து நான் படம் போக மாட்டேன். ஆனா என்னோட ஒரு வாட்ஸ்அப் குரூப்ல ஒரு ரெண்டு ஃப்ரெண்டு வந்து ஏ இந்த படம் பார்த்தியா, ரொம்ப நல்லா இருக்குன்னா உடனே அந்த படத்தை பார்ப்பேன். அது யாராலையுமே ஹெல்ப் பண்ண முடியாது. அது படம் நல்லா இருந்தா தான் நடக்கும். ஸோ ஷோகேசிங் வந்து நான் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸே பண்ண மாட்டேன். எனக்கு ஒரு பேசிக் ஷோகேசிங் வந்துட்டாலே போதும்.
ம்
Because I know if the film is good, அதை காப்பாத்திடும். And I also don't believe in over showcasing.
ம்
ஒரு சின்ன படத்தை வந்து ரொம்ப போட்டுட்டோம்னாலும் ப்ராப்ளம் ஆயிரும். ஏன்னா சில படங்கள் வந்து லிமிட் டைட்டா போட்டுட்டு ஹவுஸ்ஃபுல் ஆகி அந்த தியேட்ரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குல்ல, அதை வந்து will create word of mouth. நம்ம முதல்லயே அதை பெருசா போட்டோம்னா இருபது பேர் பார்க்குற படமும் இரநூறு பேர் பார்க்குற படத்துக்கும் there is a different experience.
சின்ன படமோ பெரிய படமோ எங்களுக்கு எல்லா படமும் ஒண்ணுதான். ஒரு படத்துக்கு நாங்க டேட்டு தான் தர முடியுமே தவிர அதுக்கு நம்ம போய் டிக்கெட் எடுத்து நம்ம ஓட வைக்க முடியாது.
கரெக்ட்.
அந்த படம் ஓடுனா நம்ம வந்து எல்லா தேட்டரோட நாங்க சப்போர்ட் பண்ணி கொடுப்போம். முன்னாடிலாம் வந்து டேடி சொல்லி நான் பார்த்திருக்கேன், ஒரு ஷெட்யூல் போட்டா எப்ப ரெண்டு வாரத்துக்கு பெரிய தேட்டர்ல ஃபோர் ஷோஸ் அந்த படம், சின்ன தேட்டர்ல ஃபோர் ஷோஸ் அந்த படம் போட்டு போயிடும். பட் இப்போ அப்படி கிடையாது.
அப்படி கிடையாது.
மார்னிங் நான் சொல்றது வந்து வெள்ளிக்கிழமை ஒரு படம் வந்தா சனிக்கிழமை டோட்டலா வேற ஷெட்யூல்.
ஆ
வெள்ளிக்கிழமை ஒரு நாலு படம் வருது, டூ பிளஸ் டூ போடுறோம். ஃப்ரைடே முடிச்சு சாட்டர்டே வரும்போது டோட்டலா மாறிடும். நல்லா இருக்க படம் ஃபோர் ஷோஸ் பெரிய தேட்டர்ல வந்துடும். நல்லா இல்லாத படம் சின்ன தேட்டர், நல்லா இல்லாத மீன் வரவேற்பு கம்மியா இருக்க படம் சின்ன தேட்டர்ல வந்து ஒரு ஷோக்கு போயிடும். ஸோ ஏன் இப்படி போகுதுன்னா மக்கள் எந்த படத்தை கேட்கறாங்களோ அதை தான் நம்ம கொடுக்க முடியும். ஏன்னா இப்போ வந்து cinema Demand and supply.
Demand and supply.
இப்போ வந்து சினிமா இண்டஸ்ட்ரியே வந்து அந்த வெள்ளி சனி ஞாயிறு மூணு நாள் கூத்தாகி போச்சு. நான் சொன்ன மாதிரி இப்போ நூறு நாள்லாம் ஓட போறது இல்லை. அந்த ஒரு வாரம், அந்த ஒரு வாரத்திலேயே அந்த மூணு நாள். ஸோ அந்த மூணு நாளுக்குள்ள எது மக்கள் கேட்கறாங்களோ எதை நம்ம போட முடியும். ஏன்னா இப்போ தேட்டர்ல வந்து எல்லா தேட்டர்ஸுக்குமே மேஜர் ப்ராஃபிட்ஸே வந்து அந்த Friday Saturday Sunday அந்த மூணு நாளும் கவர்மெண்ட் ஹாலிடேஸ் மட்டும்தான்.
Friday Saturday Sunday.
ஸோ அந்த மாதிரி டைம்ல பெரிய ஒரு ஒரு படத்துக்கு வந்து வரவேற்பு இல்லைன்னா அதை நம்ம சின்ன தேட்டர்ல ஒரு ஷோக்கு மாத்துறதை விட்டுட்டு பெரிய தேட்டர்ல ஓட்டுறது வந்து எங்களால எந்த தேட்டர் ஒன்னாலே முடியாது. ஸோ அந்த மாதிரி மக்கள் எந்த படத்துக்கு இப்போ லப்பர் பந்து போடும் போது வந்து ஒரு டூ ஷோஸ்ல ஆரம்பிச்சோம். ஃபைனலா லப்பர் பந்து மெயின் ஸ்கிரீன்ல ஃபோர் ஷோஸ், சின்ன தேட்டர்ல டூ ஷோஸ், ஆறு ஷோ வாங்கியிருக்குல்ல. அந்த படத்தை வந்து நாங்களா கொடுக்கல, அந்த படமா அந்த ஷோஸை வந்து சம்பாரிச்சிருக்கு, ஏர்ன் பண்ணிருக்கு அந்த படமா டிமாண்ட் மத்தியில. ஸோ நீங்க சொன்ன மாதிரி demand and supply தான்.
Me personally would say ஒரு ஸ்மால் பட்ஜெட் ஃபிலிமுக்கு தான் எங்களுக்கு ப்ராஃபிட் ஜாஸ்தி. ஏன்னு சொல்ல போனால் நீங்கள் ஸ்மால் பட்ஜெட் ஃபிலிமுக்கு எங்களோட share is fifty percent and distributor share fifty percent. இதே ஒரு பெரிய பட்ஜெட் ஃபிலிமுக்கு எங்கள் ஷேர் தேர்ட்டி பர்சன்ட், அவங்களுக்கு seventy percent. Ticket price got be same.
ம்
அதே ஒன் நைன்டி சிக்ஸ் ருபீஸ் பெரிய படமாக இருந்தாலும் சரி, சின்ன படமாக இருந்தாலும் சரி. பட் அதே இது எங்களுக்கு ஐம்பது பர்சன்ட்ல கிடைக்கும் போது எங்களுக்கு ப்ராஃபிட்லாம் ஜாஸ்தி. So longer run of a small budget film is always our preference.
ம் ம்
நாங்கள் எப்பயுமே மெயின் ஸ்க்ரீன் போடும் போது எந்த படத்தை எங்களுக்கு பர்சன்டேஜ் ஜாஸ்தியோ அதுதான் எங்களுக்கு மெயின் ஸ்க்ரீன் போடும். So capacity is more there and எங்களுக்கு வந்து லாபம் இன்னும் ஜாஸ்தி. ஸோ அப்படி தான் நாங்கள் போடுவோம்.
அவ்வளோ ஸ்மாலாக பண்ணல, but we didn't say that இருக்கிற எல்லா ஸ்க்ரீன்லையும் நாங்கள் வருவோம் அது மாதிரி கிடையாது.
ah ஆ
We we Did it at hundred and eighty ஸ்க்ரீன்ஸோ அது மாதிரி போட்டோம்.
ம்.
ஏன்னா அப்போ நாலு படம் வந்துச்சு அந்த டைம்ல. அதனால வந்து ஈச் ஃபிலிம்க்கு அதுக்கு தேவையான ஷோகேசிங்க்கு கரெக்டாக பண்ணும். தேட்டர்ஸ்க்கே தெரியும் எப்படி ஷோகேசிங் கொடுக்கணும் அப்படின்றது. ஏன்னா they know the pulse. Actually they only know the pulse of the audience. N pulse வந்து என்னோட பாக்ஸ் ஆஃபீஸ் சொல்லி will determine.
Determine. உங்க எக்ஸ்பீரியன்ஸ் பிக் பட்ஜெட் ஸ்மால் பட்ஜெட்டோட ஸ்கிரீனிங்ஸ்ல உங்க எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கு?
ரெண்டுமே சேம் டென்ஷன் தான்.
ஆ.
எவ்வளோ பெரிய படமா இருந்தாலும் எவ்வளோ ஸ்மாலா படமா இருந்தாலும் எஃபர்ட் is the same.
ம்.
ஏன்னா அந்த இமோஷன் இன்வெஸ்ட்மெண்ட்டுன்றது எக்ஸாக்ட்லி the same. ஏன்னா நம்ம பேர் வருது, நம்மள தான் திட்டுவாங்க, நம்மள தான் ப்ரேஸும் பண்ணுவாங்க. So it is there's no difference between the two for me. Emotional இன்வெஸ்ட்மெண்ட்டுன்றது same தான்.
இல்ல இல்ல பிக் பட்ஜெட் ஃபிலிம்ஸ் வந்து அஹ், archana kalpathi மேம் ஒரு இன்டர்வியூல சொல்லியிருந்தாங்க, பிக் பட்ஜெட் ஃபிலிம்னா வந்து அது மினிமம் கேரண்டி எங்களுக்கு ப்ரொடியூசர்ஸா.
ம்.
ஏன்னா வந்து அது எப்படி இருந்தாலும் வந்து எங்களுக்கு அந்த மினிமம் கிடைச்சிரும்னு வந்து எங்களுக்கு தெரியும், படம் எப்படி போனாலும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. எங்களுக்கு தியேட்டர் ஓனர்ஸுக்கு வந்து டு பி வெரி ஓப்பன், இப்போ மெயினா சிட்டில வந்து முன்னாடி தான் அந்த எம்ஜி கொடுத்து ஒரு முன்னாடி ஒரு அட்வான்ஸ் ஒரு பணம் கொடுத்து ஒரு படம் வாங்குறதெல்லாம் வந்து முன்னாடி அந்த கான்செப்ட் இருந்துச்சு. இப்போ சிட்டி தியேட்டர்ஸ்ல பெரும்பாலும் வந்து ஷேர் தான். இப்போ ஒரு படத்தை போடுறோமா, உங்களுக்கு ப்ரொடியூசருக்கு சிக்ஸ்டி, தியேட்டர் ஓனர்ஸ்க்கு ஃபார்ட்டி, இல்ல fifty five forty five fifty fifty, என்ன கமர்ஷியல் டேர்ம்ஸோ பேசிட்டு அந்த டேர்ம்ஸுக்கு. இப்போ ஒரு வேளை அந்த படத்துக்கு வந்து ஒரு நூறு டிக்கெட் விற்கிதுன்னா ஐம்பது ஐம்பது டிக்கெட் காஸ்ட் வந்து நம்ம what ever அந்த காஸ்ட்டை பிரிச்சுக்கோ. பத்தாயிரம் டிக்கெட் வித்தா அதுக்குண்டான காஸ்ட்டை பிரிச்சுக்கோ. ஸோ வந்து இதுல வந்து தியேட்டர்ஸ் ப்ளே பண்றது வந்து சேஃப் கேம் தான், to be very honest city theatres. ஏன்னா வந்து ஒரு படத்தை போடுறோம், என்ன வருதோ அதை வந்து நம்ம பிரிச்சுக்கிறோம். ஸோ அப்படி இருக்கும் போது எந்த படங்களுக்கு நல்லா மக்கள் மத்தியில் வரவேற்பு இருக்கோ அது கூட ஷோஸ் கொடுத்து பிரிச்சுக்கிறோம்.
சார், இந்த ஓடிடி தளத்தோட போட்டியிடுறதுக்காக நீங்க என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க?
இல்ல, ஓடிடி வந்து எந்த தியேட்டர் ஓனருமே போட்டியாவே பார்க்கல. Because வந்து இது டோட்டலா தனி, அது டோட்டலா தனி. ஸோ வந்து தியேட்டர் இல்லாத போது வேணா மக்கள் ஓடிடில பார்த்தாங்களே தவிர, இப்ப தியேட்டர்ஸ் வந்ததுக்கு அப்புறம் எந்த படமா இருந்தாலும் என்ஜாய் பண்ணி பார்க்கணும்னு நினைச்சா கண்டிப்பா அவங்க தியேட்டருக்கு தான் வந்து பாக்குறாங்க. எங்களுக்கு வந்து இப்போ ஒண்ணுமே ஓடிடினால ஒரு எல்லா தியேட்டர்ஸ்க்கும் டவுன்ஃபால் இருக்குன்னு நம்மளுக்கு வந்து சொல்ல முடியல. ஸோ வந்து கண்டென்ட் நல்லா இருந்தா இப்போ வந்து ஒருவேளை வந்து இப்போ டிராகன் படத்தை வந்து எல்லாருமே வந்து சரி எங்களால இப்போ ஒரு மாசம் ஒர்க் டைட்டா இருக்கு, எனக்கு லீவே கிடைக்கல, நான் ஓடிடில பாத்துக்கிறேன்னு நினைச்சவங்க கூட படம் இவ்வளவு நல்லா இருக்குன்னு சொன்னதுக்கு அப்புறம் ஏ, நீ நைட்டு ஃப்ரீயா இருக்கா, ஒரு ஒரு மணி நேரம் தூங்காட்டி கூட நம்ம போய் பாத்துட்டு வந்துடலாம்.
ஆ.
நம்ம எல்லா படம் போடணும்னு ஆசைப்படுவோம். பட் மக்கள் அது வந்து எல்லா படமும் விரும்ப மாட்டாங்கல்ல. ஸோ ஷோ பிரேக்ஸ் ஆகும். அதனால சில டைம் என்ன பண்ணுவாங்கன்னா டிஸ்ட்ரிபியூட்டரே வந்து ஐம்பது டிக்கெட் வாங்கிடுவாங்க. ஸோ That show நாங்கள் எடுத்துட மாட்டோம்.
ஆ.
அந்த அப்போதான் ஒரு சேலஞ்ச் வரும். ஒரு படம் வந்து மெயின் ஸ்க்ரீனில் ஃபுல்லாக போகும், மெயின் அனதர் ஸ்க்ரீன்.
ம்.
பட் அந்த ஸ்க்ரீன்ல வந்து ஒரு ஐம்பது டிக்கெட் டிஸ்ட்ரிபியூட்டர் வாங்கியிருப்பாங்க, நான் ஆடியன்ஸ் உள்ள வந்திருக்க மாட்டாங்க.
ம்.
ஸோ அப்போ வந்து ஒரு ஸ்க்ரீன் வேஸ்ட்டாக போகுது அப்படின்ற ஒரு ஒரு சேலஞ்ச் ஃபேஸ் பண்ணுவோம். ஸோ அதுதான். So they need to channelise proper release dates.
ஆ.
இப்போ release dates very very important aspect in cinema.
Important.
இப்போ இந்த விடாமுயற்சியே அவங்க பொங்கல்ல வந்திருந்தா அதோட கலெக்ஷனோட been at least thirty percent higher than current collection.
ஐயோ.
நீ வீக் டே வந்தாலும் அது அந்த கலெக்ஷன் கொஞ்சம் அடி வாங்கிடுச்சுன்னு I feel. ஏன்னா இந்த நேரம் பெரிய ஹாலிடே, பத்து நாள் ப்ராப்பர் லீவு, ஜாக்பாட் சூப்பராக இருக்கும், அதை மிஸ் பண்ணிட்டாங்க. So release dates very very important.